தேனி மாவட்டம் ஆண்டிபட்டி அருகே உள்ள டி.பொம்மிநாயக்கன்பட்டியில் தே.மு.தி.க. நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். தே.மு.தி.க. நிறுவனர் தலைவர் கேப்டன் அவர்கள் ஆசியோடும், கழக பொதுச் செயலாளர் அண்ணியார் பிரேமலதா உத்தரவின் பேரில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு தேனி தெற்கு மாவட்ட செயலாளர் எம். ஏ. செல்லத்துரை தலைமை தாங்கினார். தெற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் செந்தில்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஆண்டிபட்டி பேரூர் கழக செயலாளர் பாலாஜி, வடக்கு ஒன்றிய செயலாளர் பாலமுருகன், தெற்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ்கதிர்வேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அவைத்தலைவர் காசிமாயன், மாவட்ட துணைச் செயலாளர் சந்திரமதி, ஆண்டிபட்டி தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் குமரவேல், கழக பேச்சாளர் சுந்தரவடிவேல், பேரூர் கழக துணைச் செயலாளர் தங்கவேல், வடக்கு ஒன்றிய பொருளாளர் சேட் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.